ஆனா சாப்பிடுங்கோ. எனக்கு செம்ம பசியா இருக்கு. இது பொரியலுக்கு சூட மீன் அரை கிலோ வேணிருந்தாங்க. அரை கிலோ வந்து இருநூற்றம்பது ரூபா. மீன் குழம்புக்கு கறித்தூள் எல்லாம் போட்டாச்சு. நீ இது நல்லா வீடு கூட்டுருவா எனக்கு அத்தைக்கு. சொதிக்கு வந்து காரல் மீன் பண்ணிடுறேன். கால் கிலோ காரல் மீன் வந்து நூறு. வெளியில விறகு அடுப்புல தான் மீன் பொரியல் நடக்குது. சோதியா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமா இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி முதல் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்றேன். இன்றைக்கு என்ன சொன்னால், எங்களோட வீட்டை வந்து ரெண்டு நாளைக்கு முன்ன வந்து ஒரு ஒரு இருபது அடி இருபது அடி வரும் அந்த அளவுக்கு மதில் வந்து மழை நல்லா பெஞ்சதில்லை ஈரத்துக்கு. அதுக்குள்ள அந்த தூண்பட்டியும் போடாதால மதில் அங்கா சைடு இருக்கு, பக்கத்துல ஒழுங்கைக்குள்ள விழுந்து போச்சுது. நல்ல வேளை எங்கட பக்கம் விளையல, புள்ளிகள் போய் இருக்கிறவைய எங்கட பக்கம் விளையல, அந்த சைடு தான் விழுந்து போச்சுது. அப்போ வந்து நாங்கள் அந்த விழுந்த கல்லுகள் எல்லாத்தையும் தட்டி எடுக்க போகணும். இப்போ எனக்கு ஆக்கள் வேணுமெண்டு வீட்டில இருந்து தங்கச்சி ஆக்கள் தம்பின்னு மனுஷி அப்படி பிள்ளைகள் எல்லாரும் பெற சொல்லி சொன்னார். அப்போ அவியல் வந்து நிற்கிறோம். என்ன செய்யணும்டா வேலை செய்ய முன்னா அவைக்கு முதல் சமைச்சு சாப்பாடு தந்தா அப்புறம் நாங்கள் வேலையை செய்வோம்னு சொல்லிட்டாளுவே. அப்போ வந்து பருத்துறையில் போய் மீன் வேண்டி ஏற போகிறேன். மீன் வேண்டி கொண்டு வந்துட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு அதை கல்லுகள் எல்லாம் உடைக்க போகிறோம். உடைச்சு அடுக்கி வச்சா ஒரு நாளைக்கு வந்து மேசனை ஒரு ஆளை பிடிச்சி அந்த மாதிரில கட்ட போகிறோம். வாங்கும்போது சமைக்கிறதுக்கு மீன் மண்டை போயிட்டு வருவோம். என்னது கீரை வாங்க போகிற ஒரு படி தான் கிடந்தது. நூற்றி ஐம்பது ரூபா ஒரு படி தான். எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுங்க இன்றைக்கு. கீரை நல்லா இருக்கு. பெரிய இரும்பு சட்டிக்கெல்லாம் கறி வைக்க போகிறேன். ஏன்னா மீனெல்லாம் உடைஞ்சிடும் சின்ன சட்டிக்கு வச்சா. வாழை மீனெல்லாம் கழுவி உப்பும் புளியும் போட்டு ஊற விட்டுடாக்கு. சோறு வழியில் அவிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ நான் வந்து முதல் மீன் குழம்பை தான் வைக்க போகிறேன். மீன் குழம்பை வச்சுட்டு அப்புறம் சொதி கீரி எல்லாம் வைக்கலாம். இந்த மீன் வந்து மீன் குழம்பு வந்து வதக்கி வைக்க போகிறேன். சட்டி சூடாயிடுது. தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் விடுவோம். எல்லா கறியும் மீன் உங்களை வச்சு காட்டிக்கிறேன் தானே. இப்போ நான் சும்மா மேலோட்டமாக எல்லாம் சமைக்கிறத காட்டுறேன். பெருஞ்சீரகம், வெந்தயம், இல்லை பெரிய கறினாலும் கொஞ்சம் கொஞ்சம் கூட தான் பாவிக்கிறேன் எல்லாம். சின்ன வெங்காயம், நல்லா சின்ன வெங்காயம் தான். ஒரு பச்சை மிளகாயம் பாதியாக வெட்டி போட்டுருக்கேன். வெள்ளை பூடெல்லாம் வெட்டி வச்சிருந்து நான் மீனும் போய் வேற அதே மாதிரி நல்ல வடிவாக போடுவோம்.
ரெண்டு தக்காளி பழம் வெட்டி போடுறேன். இதுக்கு வந்து புளி இப்போ நாங்கள் வந்து கறிகளுக்கு வந்து புளியை கொஞ்சம் குறைவாக தான் பாவிக்கிறேன். ஏன்னா புது புளி பாவிக்கிறதால இதை வருத்தங்கள் தேவையற்ற வருத்தங்கள் வர்றதால தக்காளி பழத்தை கொஞ்சம் கூடவா பாவிச்சு போட்டு புளியை ஒரு கொஞ்சமாக பாவிக்கிறேன். பழைய புளிகள் எல்லாம் இப்போ இல்லை தானே. இந்த வாழை மீனுக்கு வந்து நான் புளி வந்து வெறும் தண்ணியாக தான் புளிஞ்சு இதில் விட்டுருக்கிறேன். ஊறினா பிறகு கொஞ்சம் புளியை வெளியில் எடுத்து போடுவேன், உள்ளுக்கு விட இல்லை. ஓகே, இப்போ ஊற உப்பு புளி விட்டு ஊற வச்ச மீனை போட்டுட்டு கொஞ்ச நேரம் அவிய விட்டுட்டு பாலை விடலாம். இப்போ வந்து கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும். நான் ஒத்த கையால் ஃபோனையும் பிடிச்சி ஒத்த கையால் தான் பாலும் புளிகிறது. வெளியில் கீரை வெட்டி கொண்டிருக்கிறோம். பெரிய மீன் குழம்புக்கு கொஞ்சம் பால் வடிவாக விட வேணும். மீன் புளியில் அவிஞ்சு கொண்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் அவிய விட்டுட்டு பாலை விட வேண்டியது. தேங்காய் பாலை சேர்ப்போம். பெரிய குழம்பா தண்ணியாக தான் வைக்கிறோம். இந்த மீன்கள் ஒன்றும் உபயோகப்படாது. உடைஞ்சா ஒன்று அப்புறம் இது வாழை மீன்கள் முள்ளாக இருக்கும். நீ கொதிச்சோன்னா தூள் போடுவோம். இது பொரியலுக்கு சூட மீன் அரை கிலோ வேண்டியது. நாங்கள் அரை கிலோ வந்து இருநூற்றம்பது ரூபா. ஓ, இதுக்கு என்ன உப்பும் மஞ்சளும் கறித்தூளும் போட்டு ஊற வச்சுட்டு பொரிக்கிறது. பொரியலுக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. நீ குழம்பெல்லாம் பத்தினா அப்புறம் மீனை பொரிப்போம். பால் கொதிச்சிட்டுது. நீ கறித்தூள் போட்டுட்டு மீன் குழம்புக்கு கறித்தூள் எல்லாம் போட்டாச்சு. நீ இது நல்லா வத்தினா அப்புறம் மீன் குழம்பு இறக்க வேண்டியா. அடுத்த கீரை கீரை வைக்க போகிறேன். வெங்காயம் மிளகா வெட்டி வச்சுக்கிறீங்களோ கீரைக்கு? அதை போட்டு உள்ளியும் வெட்டி போடுங்க கீரைக்கு. ரெண்டு பச்சையும் கொஞ்சம் சின்ன வெங்காயத்து உப்பே போடுங்க.
அடுப்பை போட்டு விடுங்க. கீரை அடுப்பை போட்டு மூடி விடுங்க. மூடு சட்டியால் மூடி விடுங்க. அந்த கீரையை மூடி போட்டு அடுப்பை போட்டு விடுங்க. உள்ளுக்க ஒன்றில் ஒரு அடுப்பில் மீன் குழம்பு, மற்ற அடுப்பில் கீரை வச்சிருக்கிறேன். வெளியில் மீன் பொரிக்கிறேன், அதையும் போய் பார்த்து கொண்டு வருவேன். வா வீடு கூட்டுறா எனக்கு அத்தைக்கு பெரிய அத்தைக்கு வந்து வீடு கூட்டி தரேன். நான் சொன்னேன் இப்போ தும்பு தெரியுது கூட்டு கொண்ட கால் குத்துரு கூட்டுறதுக்கு தும்பு தறிக்கிட போகிறேன். கீரை வெங்காயங்கள் அமைச்சிட்டுது. ஓ எல்லாத்துக்கும் எடுத்துட்டேன். கீரை நல்லா பச்சை கலர்லேயே இருக்குது. ஆ இப்போ வந்து ஐம்பது ரூபா நாற்பது ரூபா முப்பது ரூபா வித்த கீரை இப்போ வந்து நூற்றி ஐம்பது இருநூறுன்னு போகுது. இது நூற்றி ஐம்பது ரூபா. அவிய கிடக்கானு. மீன் குழம்பு வத்திட்டுது. மீன் குழம்பு அலுவல் முடிஞ்சுது. வாழை மீன் தான் நல்ல வாசமாக இருக்கு குழம்பு. வெளியில விறகு அடுப்புல தான் மீன் பொரியல் நடக்குது. பசியில நிற்கிறோம், அதனால உள்ளுக்குள்ள ரெண்டு அடுப்புல வச்சுட்டு வெளியில சோறு காய்ச்சின அடுப்புல மீனை பொரிச்செடுக்கும். சொதிக்கு வந்து காரல் மீன் பண்ணி தரேன். கால் கிலோ காரல் மீன் வந்து நூறுரூவா. சொதிக்கு நல்ல நல்ல டேஸ்டாக இருக்கும். இது சோத்து காரல் என்னன்னு சொல்கிறது. வெங்காயம், உள்ளி, தக்காளி பழம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு இது அவிய வச்சு இந்த சொதி வைப்பேன். தண்ணி தக்காளி பழம் போட்டால் கொஞ்சம் தண்ணியை விட்டு விட சரியா. பச்சை மிளகா போடையில மீன் பொரிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் வெங்காயமும் உள்ளியும் பட்டி போடுங்க, போட்டால் தான் நல்லா இருக்கும். மூடு சட்டி எடுத்து நாங்கள் மூடி வைப்போம். காணுங்காணும் தண்ணி காணும். மூடு சட்டியால் மூடி ஆவி கேட்டு நான் அசாத் பட்டத்திலேயே குறியா இருக்குது. அசாத் பட்டத்தை கூட வைங்க, அப்பா பேசுவார். பட்டம் ஏதுன்னா அப்புறம் சொதி அமைஞ்சு ஒன்று வந்துட்டுது. நீ பால் விடணும் கொஞ்சம் தண்ணியெல்லாம் பத்தினா அப்புறம் பால் விடணும். கார சொதி இனி இல்லையே நல்லா இருக்கு. எல்லாம் சமைச்சு போட்டு இந்த சொதிக்காக தான் காவல் இருக்கணும். எல்லாரும் பசிக்குதான் சரியா. நான் காலம்பை சாப்பாடு இன்றைக்கு கொடுக்கல. அவ அசாத்துல இருந்து எல்லாம் அசாத் பட்டம் ஏற்றி நிற்குது. அகல்லாம் கொஞ்சம் இது சின்னதுவள் நிற்கணும் எல்லாரும். சொதி அமைஞ்சிட்டு நீ பாலை விட்டுட்டு இறக்கிறா. சரி, தேங்காய் பாலெல்லாம் புளிஞ்சு இவ்வளோ வச்சிருக்கிறேன் தங்கச்சியாக வச்சுக்கிறது.
கேரல் என்ன முள்ளு, மற்றும்படி கறி சொதி எல்லாம் நல்லா இருக்கும். பெரிய கேரல்னா குழம்பு வைக்கலாம். சொதி நல்லா பொங்கி கொதிச்சிட்டு, சொதி நல்லா பொங்கி கொதிச்சிட்டுது. சொதியும் தயாராகிட்டு இனி சாப்பிட வேண்டியது. மீன் குழம்பு, கீரை, பொரியல், சூட மீன் பொரியல், சொதி குழந்தான். குத்தரிசி சோறு நாங்கள் சந்தை போகிற போய்களையே போட சொல்லிட்டு போனாங்க. நல்லா வடிவா நல்லா குழஞ்சி நல்ல பருவமாக அவிஞ்சிருக்கு. இப்படி தான் சாப்பிட வேணும் குத்தரிசி சாப்பிட்றோண்டா. அடுத்தது மீன் பொரியல் ரெண்டு, கீரை கீரை மீன் குழம்பு. மற்ற சொதியை மட்டும் காரச்சொதி காரம் உடைஞ்சிருந்தது தெரியா? அப்படி காரம் உடைஞ்சாலும் அந்த சொதிகள் சாப்பிடலாம். சின்ன பிள்ளைகளுக்கு முள்ள போட வேணாம். இன்றைக்கு எங்கட மதிய உணவு. எல்லாரும் டக்கு டக்குன்னு கொடுங்க, பசிக்குதான். ஆனா சாப்பிடுங்கோ.
கொஞ்சமா சோறு போடுங்க. நிறைய போடுறீங்க.
இல்லை அவனுக்கு அசத்து கொஞ்சமாக போடும். இதை அசத்து கூட கூடி போச்சு, கொஞ்சமாக போடும், சாப்பிட மாட்டான். அத்தான் சாப்பிட்றான். எனக்கு செம்ம பசியா இருக்கு.
எனக்கு சாப்பிட குழப்பினா எனக்கு கோபம் வரும் எல்லாருக்கும்.
இதுதான் இதுதான் அந்த விழு மா விழுந்த மாதிரி இவ்வளோ தூரத்துக்கு விழுந்துருக்குங்க. இந்த இதுல இருந்து இவ்விடத்துக்கு விழுந்துருக்குது. வந்து இந்த கல் வேலையில தான் இங்கே உடைச்செடுக்கணும். சா சாப்பாடு மட்டும்தான் தந்தா காணுமென்று வந்தவியல். சம்பளம் வேணாமா சாப்பாடு தந்தா காணுமென்று சாப்பிட்டு முடிஞ்சிட்டு வேலை செய்யணும். எல்லாம் உடைச்செடுக்கிற அளவே சுட்டியெல்லாம் சரியில்லை. கொஞ்சம் தான் தட்டி அடிக்கூடாது. இல்லை கல்லுகள் எல்லாம் இதுகளெல்லாம் உடைஞ்சு போச்சு. உடைஞ்ச கல்லுகளுக்கெல்லாம் புதுசாக கல் வேண்டணும். இப்போ மிச்சத்தை தட்டி எடுத்தா இவ்வளோ கா வேணுமென்று போட்டு வேண்டிட்டு கட்டலாம்.
பாருங்க அந்த உழுது அது இஞ்சால அப்படியே போச்சு. அது ஜாயிண்ட் இல்லை, அந்த போ தூண்பட்டி போட்டிருந்தா விழுந்திருக்காது. சரியான மழையாளம் பெஞ்சானா அப்படி ஈரத்தோட இது பக்கத்து காணி அப்படி ஓடியா ஒழுங்கு அந்த ஒழுங்கு மாதிரி. நாளைக்கு தான் இனி ஆளை கூப்பிடு எல்லாம் உடைச்சு கொஞ்சம் கல் தேவையான கல்லையும் வேண்டி வச்சுட்டு தான் ஆளை கூப்பிட்டு மேசங்க ஒரு ஆளை கூப்பிட்டு தான் கட்ட வேணும். கொஞ்சம் கல் உடைச்சி போட்டினா மழை வந்துடுது திடீர்னு. மழை கொஞ்சம் தூரம் விட்டுட்டு அவையில் அங்கால போய் இருந்துட்டு நான் பேத்தனை வச்சு தந்தா தான் தாங்கள் அடுத்த வேலை செய்வோமா. கொஞ்சம் வேலை தானே பார்ப்போம், நாளை கட்ட வேணும். இனி அவியல் போ டீ குடிக்க போட்டினா இனி பிள்ளைகளுக்கு நாலு மணிக்கு டியூஷன் டியூஷன்லாம் விட்டுட்டு வந்துட்டு தான் இனி திருப்பி கொஞ்சம் வேலையை செய்து தருவாளவே. அப்புறம் எங்களை வந்து அப்புறம் இரவு கடையில் வீட்டை அங்கே கொண்டே ஆக்களை விட வேணும். நான் எனக்கு மெர்சாத்து எல்லாம் பிள்ளைகள் எல்லாம் டியூஷனுக்கு விட வேணும். சரி உறவுகளே, இந்த காணொலியத்தோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னொரு நல்ல காணொலியோட சந்திப்போம். நன்றி.